உனக்கான உறவு உன்னை தேடி வரப்போகிறார். நீயோ ஒரு உறவை மனதிற்குள் நினைத்து கொண்டு எப்படியாவது இவரை சந்தித்து தான் ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான வெற்றி பொக்கிஷத்தோடு அவர் உன்னை தேடி வந்திருக்கும் நிலையை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ இதனால் வரையிலும் எத்துணை இன்னல்கள், எத்துணை கஷ்டங்கள் அடைந்திருக்கின்றாய். இதற்கு தீர்வுதான் என்ன, வழிதான் என்ன என்று தீர்வை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கும்போது உன் மனதிற்கு ஆறுதலாக பேச யாருமே இல்லையே, என் கண்ணீரை துடைக்க கூட ஒரு கரம் கூட வந்ததில்லையே என்று நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீ தேய்ந்து கொண்டு இருந்தது எனக்கு தெரியாதா? தேய்பிறை என்று ஒன்று இருக்கும்போது வளர்பிறை ஒன்று இருக்கத்தானே செய்யும். அந்த வளர்பிறை மாற்றம் உனக்காகவே இந்த தாயானவள் உருவாக்கி இருக்கும்போது அந்த காலத்தின் கட்டாயத்தின் பிடியிலிருந்து என் பிள்ளைகளை உன்னை தப்பிக்க விடப்போவதே கிடையாது. அது நல்லதொரு மாற்றமாகவும் உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக இருக்க போகும்போது நீ எதற்காக மனம் வருத்தமடைகிறாய்? இதோ உன் வெற்றிக்கான நேரத்தை நான் குறித்துவிட்டு தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நம்பிக்கை வரும் என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? நாளை விடியல் வரும் என்பதில் நீ தெளிவாக இருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, மனம் தளர்ந்து விடாதே. எல்லா விஷயத்திலும் இப்படித்தான் என் அம்மையானவள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாள், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று நடந்து முடிந்ததை எண்ணி நீ கவலைப்பட்டும் கலங்கி கொண்டும் இருக்காதே. உன் அத்துணை விஷயத்திற்கும் விடை தேடும் தீர்வாக நானே வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை நினைத்து எல்லாம் நீ கலங்கி கொண்டிருக்காதே. என் தங்கமே, உனக்கென்று விதிக்கப்பட்டதை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கு வந்திருக்கும் போது நீ வேற எதை தேடிக்கொண்டு அங்கும் இங்குமாக பதற்றமாக இருக்கின்றாய்? வருவது வரட்டும், எல்லாவற்றையும் தாண்டி எனக்கான விஷயத்தை செய்கிறவள் என் தாயாக இருக்கும்போது நான் எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கான முடிவை தருவதற்குத்தானே நான் வந்து இருக்கின்றேன். நீ இதைத்தான் செய்ய வேண்டும், அதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் எந்த கட்டாயமும் படுத்தப் போவது கிடையாது. உனக்கு எது பிடித்திருக்கின்றதோ அந்த செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. பழைய விஷயங்களை நினைத்து கொண்டே இருந்தால், கடந்து போனவர்களை மட்டுமே கடந்து கொண்டே இருந்தால் கவலை மட்டும்தான் மிச்சமாகி கொண்டிருக்கும். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியையும் உன் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் அறிந்து கொண்டதாலும் புரிந்து கொண்டதாலும் மட்டும்தான் உனக்கான நல்லதொரு தீர்வை நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். உன்னை கஷ்டப்படுத்தும் எண்ணமும் காயப்படுத்தும் எண்ணமும் எனக்கு கிடையாது. ஆனாலும் ஏமாற்றத்தை மட்டுமே எனக்கு விதித்திருக்கின்றாயே தாயே என்றுதானே நீ என்னிடம் கேட்கின்றாய். உன்னிடம் சொல்வது நான் ஒன்றே ஒன்றுதான். கடந்து போகின்ற வாழ்க்கையில் வேண்டியவர் வேண்டாதவர் என்று யாருமே கிடையாது.
யாரை சந்திக்க வேண்டும், யாரை சந்திக்க கூடாது என்பதில் நம் கையில் இல்லை. யாரையெல்லாம் கடந்து போகின்றோமோ அவர்களையெல்லாம் கடந்து வந்து தான் ஆக வேண்டும். அது உனக்கு பாடத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் சரி, படிப்பினையாக இருந்தாலும் சரி, அந்த விதியின் பிடியிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியாது. அதை ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நல்லதாக அங்கு இருக்கும். ஏனென்றால் அப்போதுதானே கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு, கவலையை புரிந்து கொண்டு எந்த இடத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருப்பாய். என் பிள்ளையே, உன் மனதின் மாற்றத்தை நான் புரிந்து கொண்டு வந்திருக்கும் போது எடுத்துக்கொண்ட காரியத்திலும் லட்சியத்திலும் நீ உனக்கான வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். எந்த ஒன்றை பெறுவதற்காக நீ காத்திருந்தாயோ அந்த ஒன்றை உறுதியாகவும் தெளிவாகவும் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் உனக்கானதாக விதிக்கப்பட்டு இருக்கும்போது தருவது என் தாயாக இருக்கும்போது நிச்சயம் நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு மாற்றத்தை நான் தருவாள் என்பதில் நீ உறுதியாக இரு. என் பிள்ளையே, வெற்றி கண்ட பிறகு நிச்சயமாக உன்னை தேடி பல பேர் வரத்தான் போகிறார்கள். அதில் விதிவிலக்காக யாருமே நாம் சொல்ல முடியாது. அதனால் நீ விலகி சென்றவர்களை பற்றியெல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. முயற்சியும் பயிற்சியும் உன்னோடு இருக்குமானால் நீ எதற்காகவும் கலங்கவே வேண்டாம். நீ எந்த ஒன்றிற்காக இவ்வளவு காரியமா செய்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான உறவைத்தான் நான் அழைத்து வரப்போகிறேன். உன் அதிர்ஷ்டத்தின் உறவு உன்னிடத்தில் இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதே நானாக தர வந்து இருக்கும்போது நடக்க இருப்பதையும் என்னால் தீர்மானிக்கப்பட்டது என்பதை நீ உறுதியாக நம்பு. எந்த ஒன்றை பெறப்போகிறோம் என்று நீ தெளிவாக இருக்கும்போது அதற்கேற்றவாறு அந்த கவனத்திலிருந்து சிதறாமல் உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே இரு. யாராவது ஒருவர் உன்னை அங்கு காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உன் மனதை மட்டும்தான் முதலில் சிதைத்து கொள்வார்கள். உன் மனதை மட்டும்தான் காயப்படுத்துவார்கள். ஏனென்றால் சொல்லும் செயலும் மட்டும்தான் நம்மை காயப்படுத்தி நம் செயலை அங்கு பின்னோக்கி இழுத்து வருவதற்கான காரணியாக அமையும். அதுதான் தீர்வாக இருக்கும் நம் வெற்றியை தடுப்பதற்கு என்று நினைத்து கொண்டு அப்படி செய்கிறார்கள். ஆனால் என் பிள்ளைக்கு நான் மனதைரியத்தையும் வலிமையும் கொடுத்திருக்கின்றேன் என்று அவர்களுக்கும் புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களையும் தாண்டி நல்வுறவை உனக்கு அடையாளப்படுத்துவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். மனதில் எந்த கஷ்டத்தையும் கவலையும் கொள்ளாதே. எந்த நிலையில் இருந்தாலும் என் பிள்ளைகள் என் நிலை மாறாமல் நம்பிக்கை கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளையே, உன் சொல்லாலும் செயலாலும் யார் ஒருவர் புன்னகைக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் உனக்கானவர்கள். அவர்கள்தான் உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் முக்கிய இடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் கஷ்டத்திலும் பங்கு கொள்ள யார் ஒருவர் உன்னோடு வருகிறார்களோ அவர்கள்தான் உன் அதிர்ஷ்டத்தின் உறவாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீ யாரை நினைத்து எதற்காகவும் மனம் அருந்தவும் வேண்டாம், மனம் கலங்கவும் வேண்டாம். வருவது வரட்டும் என்று இந்த தாயின் மீது நீ உன் பாரத்தை போட்டுவிடு. உனக்கான செயலில் நான் உன்னோடு இருந்து கொண்டு உன் வெற்றியை தீர்மானிப்பதாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் எதை நினைத்து கலங்கி கொண்டும் இருக்கின்றாய்? கவலைகளை எல்லாம் மனதோடு வைத்து கொண்டு இருந்தால் நாம் வெற்றியை அடைய முடியாது. அதையெல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் வெற்றிக்கான பாதையில் அடியெடுத்து வை. முதலடியை எடுத்து வைப்பதற்குத்தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். அதை தயக்கமின்றி யார் ஒருவர் எடுத்து வைக்கிறார்களோ அடுத்தடுத்த அடியில் அவர்களுக்கான நியாயத்தையும் நேர்மையும் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். எந்த ஒரு செயல் உன்னோடதாக இருக்கின்றதோ அந்த செயலானது உன்னோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது அதை கெட்டியாக கரம் பற்றிக்கொள். என் பிள்ளையே, உன் மனதில் இருப்பது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த குடிக்கொண்டு இருப்பவள் தாயாக இருக்க போகும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தாதே. வெற்றிக்காக என் பிள்ளைகள் என்னை நோக்கி வந்து இருக்கும்போது, இந்த வெற்றி வாராகி உன்னோடு இருக்கும்போது உன் மனதில் எந்த சஞ்சலத்திற்கும் கவலைக்கும் நீ இடம் கொடுத்து விடாதே. இந்த வருவது தாய் என்று நீ நினைத்து கொண்டு இருப்பதால் மட்டும்தான் நான் உனக்கான செயலை சரியான திட்டத்தோடு சரியான முடிவில் தர வந்து இருக்கின்றேன். நீயோ நினைக்கின்ற மாதிரி வாழ்க்கை அவ்வளவு எளிதாக அமையவில்லையே என்று பழைய விஷயங்களை நினைத்தும் இப்பொழுது நடக்கின்ற செயலை நினைத்தும் தான் வருத்தப்படுகிறாய். நான் அப்படி என்ன செய்து விட்டேன், எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டமும் காயமும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த கஷ்டத்தையும் காயத்தையும் தாண்டி உனக்கு ஜெயிக்கின்ற காலத்தை உருவாக்குபவளே இந்த வாராகியாக இருக்கும்போது, பெருமகிழ்ச்சியான களத்தை உருவாக்குவதற்கு நான் வந்து இருக்கும்போது இந்த கஷ்டத்தின் நிலை பற்றியும் காயத்தின் நிலை பற்றியும் கலங்கி கொண்டு இருக்காதே. இந்த கஷ்டத்திலும் காயத்திலும் தான் உனக்கான உறவானவர் யாரென்று நீ புரிந்து கொள்ள முடியும். அந்த உறவை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த தாய் நமக்கு இப்படி ஒரு நிலைமையை நமக்கு தந்திருக்கின்றாள் என்று நினைத்துக்கொள். அதில் ஒன்றை மட்டும் மறவாதே. உன் கர்ம வினையின் பெரும்பகுதியை இந்த தாய் எடுத்துக்கொண்டு உனக்கு சிறிதளவே தான் தந்திருக்கின்றேன். இதை எப்படியாவது பொறுத்து கொண்டு உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். எக்காரணம் கொண்டு முடியவே முடியாது என்று மட்டும் சொல்லிவிடாதே. வலிக்கின்றது என்று மட்டும் அழுது விடாதே. எந்த விதத்திலும் உன்னை நான் காயப்படுத்தும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் கரத்தை பற்றி இருப்பது சர்வ சாதாரணமானவள் என்று நீ நினைத்து விடாதே. இந்த வாராகியாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்குள் இருக்கின்ற தெளிவான முடிவிற்கு பின்னால் இந்த தாயின் உறுதியான நம்பிக்கை மட்டும்தான் இருக்கின்றது. எதை செய்தாலும் எதை கொடுத்தாலும் என் பிள்ளைகள் பொறுப்பாக செய்து விடுவார்கள் என்று, என் பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள் என்று நான் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை இந்த உலகில் எதுவுமே இதற்கு ஈடு இணை கிடையாது. அதற்காகத்தான் இந்த சுமையை உனக்கு நான் சிறிதளவேனும் கொடுத்திருக்கின்றேன். இதை பெரும்பாரமாக நீ நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த பெரும்பாரத்திலும் உனக்கானதை உன்னை தேடி வரச் செய்யத்தான் நல்ல நேரத்தை விதித்திருக்கின்றேன். உன் கெட்ட நேரம் முடிந்து விட்டது. நம்பிக்கையோடு என்னை நம்பிக்கொள். நிச்சயமாக வெற்றி உனதாக்கப்படும். உன் அதிர்ஷ்ட உறவும் உன்னை தேடி வரத்தான் போகிறார். நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் வராகி தாயே போற்றி.